4:51 திவ்யாவிடமிருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது 50வது நாள் இரவு திவ்யா வந்து சாண்டாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க யாரை கேட்டு வியானா கேசரி செஞ்சாங்க, இப்போ மட்டும் சர்க்கரை ப்ராப்ளம் வராதா, நான் கிச்சன் டீமில் இருக்கேன், என்ன ஏன் ஒரு வார்த்தை கேட்கல அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. இதை நான் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவேன், கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சாண்டாவிடம் சொல்லிட்டு இருந்தாங்க நைட்டு. வியானாவும் லேசுப்பட்டாலும் இல்லை, கண்டிப்பாக வியானாவும் அது பர்மிஷன் கேட்டிருக்கணும். ஏன்னா வியானா தொட்டதுக்கெல்லாம் அழுவுற ஆள், பேசுகிற ஆள், இதை ஒரு வார்த்தை கேட்டுக்கணும்ல, ஏன் கேசரி செஞ்சாங்க? ஸோ இந்த விஷயத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வியானா வந்து வேற இடம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அக்கா தம்பி உறவுல இருந்து காதல் என்ற உறவுக்குள் போயிட்டாங்க போல வியானா. என்னங்கடா லவ் பண்ணுறா, டேரெக்டாக லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அது என்ன அக்கா தம்பி அப்படிங்கிற ஒரு பேச்சில் அப்படி ஒரு இது. இது 2 வாரத்துக்கு முன்னாடி வியானாவை கூட சொல்லியிருந்தாங்க, கேமராவில் அவங்க அம்மா பார்த்தா தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அம்மா அண்ணன் அக்கா அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. அப்படிதான் பழகுறோம் அப்படின்னு. சரி, அதுக்காக விஜய் மீண்டும் கேப்டன் ஆகிறதுக்காக கேசரி செஞ்சு கொண்டாடி இருக்கலாம், என்னமோ பண்ணியிருக்கலாம். ஆனால் பர்மிஷன் வீட்டார் அத்தனை பேர்த்துட்டு பர்மிஷன் கேட்டுக்கணும், அது நியாயமான விஷயம். திவ்யா பேசணும் நியாயமானது தான். திவ்யா இன்னைக்கு காலையிலேயே தோசை மாவுலேருந்து, அதாவது அடுப்படியிலேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குதுங்க. அதாவது தோசை மாவுலாம் நிறைய இருக்குது, தோசை வந்து கம்மியாக தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அதுக்கு சொல்கிறாங்க, நீங்கள் இந்த வாரம் வந்து கிச்சனுக்கு வந்துடுங்க, வந்து நீங்கள் தோசை 10 தோசை போட்டு கொடுங்க சாப்பிட்றோம் அப்படின்னாங்க. எனக்கு 3 தோசை தான் வந்துச்சு அப்படி இப்படின்னு வியானா பேசுனாங்க. நான் கிச்சன் டீம் வந்தால் நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஆளுங்கள்ட்ட சொல்கிறாங்க, என்ன தயவுசெய்து இந்த வாரம் கிச்சன் டீமில் போட்டுறாதீங்க அப்படின்னு. அடுத்ததாக பிக் பாஸ் ஒரு பெரிய டெஸ்ட் வச்சாக்கலாம். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன் பதவி ஆனதுக்கு அப்புறம் தான் நாமினேஷன் தொடரும். ஆனால் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் சொல்லிட்டாரு, நாமினேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கேப்டன்சி டாஸ்க்கு தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வியப்பாக இருக்காங்க. ஏன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் நாமினேஷனுங்கிறது ஒன் சைடாக போகுது, பாரபட்சம் இல்லாமல். ஸோ இந்த நாமினேஷன் தான் என்னை பொறுத்தவரை ரைட்டு, இப்படி தான் இருக்கணும். இதை தொடர்ந்து நாமினேஷன் நடைபெறுது. நாமினேஷனில் ஆல்மோஸ்ட் 90% எல்லாமே வந்துட்டாங்க. இதில் கேப்டன்சி டாஸ்கில் பங்கு பெறுறவங்க அதாவது பிரஜன், விக்ரம், சுபிக்ஷா, எஃப்ஜே அண்டு கமருதீன். இதில் சுபிக்ஷா மட்டும் நாமினேஷனில் வரல. பட் ஆனால் பிக் பாஸ் சொல்கிறாரு, இந்த 5 பேர்த்தில் யார் கேப்டனாக வந்தாலும் அவங்களுக்கு ப்ரீ நாமினேஷன் வழங்கப்படும் ஆட்டோமேட்டிக்காக அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாப்புல பிக் பாஸ். ஸோ கேப்டன்சி டாஸ்க்கும் வந்து ரொம்ப ஈஸியானது கிடையாதுங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு தான். இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, கமருதீன், எஃப்ஜே இந்த 3 பேரும் நல்லா விளாண்டாங்க. ஆனால் குறிப்பாக எஃப்ஜே வந்து ரொம்ப நல்லா விளாண்டார், ஜெயிச்சிட்டாரு.
ஆனால் என்னமோ இவர் இந்த டாஸ்க் மூலியமாக தான் கேப்டன் ஆகிருக்காப்புல, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் ஆனால் இவர் கேப்டன் ஆனதில் கொஞ்சம் கூட எனக்கு விருப்பம் இல்லை. இவரெல்லாம் ஒன்றாவது வாரம் ரெண்டாவது வாரத்துலேயே வெளியே போக வேண்டிய டம்மி பீஸு. பாருங்கள், லக்கு ஒரு மனுஷனை எப்படி புரட்டி போடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ கேப்டன் ஆனதுக்கு இந்த டாஸ்க் வந்து இவர் கை கொடுத்துருக்கு. இந்த வாரம் அடுத்த வாரம் கிட்டத்தட்ட 3 வாரம் அந்த கேப்டன் போஸ்ட்லேருந்து 3-4 வாரம் அந்த கேப்டன் போஸ்ட்லேருந்து ஒரு ஓட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுங்க. உங்களுக்கு என்ன ஃபீலுங்கிறத சொல்லுங்கள். ஆனால் வீட்டாரும் கண்டிப்பாக டென்ஷன் ஆகியிருந்திருப்பாங்க. பிக் பாஸும் ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகிட்டார். என்னடா இவன்லாம் திருப்பி கேப்டன் ஆகிட்டானே அப்படிங்கிற மாதிரி நினப்பு அவருக்கு இருந்திருக்கும், கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. பட் ஆனால் அவர் சொல்கிறாரு, திருப்பியும் நீங்கள் கேப்டன் ஆகிருக்கீங்க, ஒழுங்காக வழி நடத்துவீங்கன்ற நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி போல்டாக தான் பேசினார் பிக் பாஸ். இதை தொடர்ந்து என்னங்க, அப்புறம் வீட்டு பணி டாஸ்க்குக்கு டீமை பிரித்தாங்க. அது சலசலப்பாகவும் இருந்தது. ரைட்டு, ஓகே, அவ்வளோதான், என்ன பண்ணுறது, போன வாரம் கேப்டன் இந்த வாரம் கேப்டனு, ஏதோ ரைட்டு டீமை பிரிச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பிக் பாஸு வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பாவம் ரொம்ப சோகமாக ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. ரொம்ப கேம் விளாண்டு ரொம்ப டயர்டாயிட்டாங்க பாவம். அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்களோட வீட்டார், ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரி அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்டான ஒரு பர்சன் மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஸ்பீச் கொடுக்குறாங்களாம். அதாவது எப்படின்னா அட்வைசபிள் கூட சொல்லக்கூடாது, ஒரு ஹிண்ட்டு அப்படி தான் சொல்லணும். ஹிண்ட்டுன்னு இல்லை, டைரெக்டாகவே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ அவங்க பேசின வீடியோவெல்லாம் ஒருத்தராக பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்வதி பார்க்குறாங்க. பார்வதியோட ஃப்ரெண்டு பேசுகிறாங்க. எப்படின்னா, நீ எப்பொழுதும் குரூப்போடு தான் இருக்கிற, சரியில்லை, நீ இண்டிவிஜுவல் கேம் விளாட்ல, இண்டிவிஜுவல் கேம் ஃபஸ்ட்டு நீ விளாண்ட, இப்போ விட்டுட்ட, திருப்பி இண்டிவிஜுவல் கேம் விளாடு அப்படிங்கிற மாதிரி பார்வதி குறிப்பாக சொல்கிறாங்க. அதுக்கடுத்து முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். அரோராவுக்கு அவங்களோட நண்பர், அதாவது நண்பி அப்படிதான் சொல்லணும். இவங்களும் பிக் பாஸ் சீசனில் வந்தவங்க தான். அதாவது ஒரு ரிவ்யூவராக இருந்து வந்தவங்க தான். இவங்க வந்த சீசனில் இவங்களோட விளையாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. ரொம்ப மக்களுக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. இவங்களே ஒரு டப்பிங் கேம் விளையாண்டுட்டு போனாங்க. இவங்க ஆரோராவுக்கு நீ ஒரு ஹிண்ட்டு கொடுக்க வந்திருக்காங்க. நீ ஒழுங்காக விளையாட மாட்டேங்கிற, உன்னை மூஞ்சி முன்னாடியே ஒருத்தவங்க பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க, பொழிச்சு பொழிச்சுன்னு துப்புறாங்க, ஏன் அவங்கள கேட்க மாட்டேங்கிறன்னு டேரெக்டாகவே பேர் சொல்லி, ஒரு போட்டியாளர் பேர் சொல்லியே பேசுகிறாங்க. இதை எப்படி பிக் பாஸ் அலோவ் பண்ணாருன்னு தெரியல. பார்வதி உங்களை வேணும்னு வம்புழுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதான் ஒரு போட்டியாளர் ஒன்று வேணும்னு டீஸ் பண்ணுறாங்க போகிறாங்க அப்படி பிளாங்காக சொல்லலாம். பட் டேரெக்டாக ஒரு பேரை சொல்லி சொல்கிறது ரொம்ப, என்னை பொறுத்தவரையும் இது ரொம்ப தப்பு. ஏன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு வன்மத்தை, அதாவது இவங்களுக்கு சேனலுக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் ஏறுறதுக்கு இவங்க என்னென்ன பண்ணுவாங்க அது வேறு விஷயம். பட் ஒரு போட்டியில் வந்து இந்த மாதிரி கோத்தூர கூடாதுல்ல. பட் இது ஒரு செக்மெண்ட்டாக போகுது. அடுத்த செக்மெண்ட்டு அடுத்ததாக வஞ்ச புகழ்ச்சி விக்ரம்.
வக்ரமா விக்ரமா? சரி விக்ரம்னே சொல்லுவோம். இவருக்கு இவரது நண்பர் பேசுகிறாரு. அதாவது லாஸ்ட் 2 வாரமாக நல்லா சூப்பராக விளாட்றாராம், நல்லா பிளான் படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இவரது நண்பர் இங்கே சொல்கிறாப்புல. அவங்க டீமு, அதாவது விக்கல்ஸ்ன்னு ஒரு டீம் இருக்கான், அவங்க டீமு. அதான் பிக் பாஸ் ஸ்டேஜில் ஏறுறப்பயே விஜய் சேதுபதி முன்னாடியே அவங்க பிஆர் டீம் பேசுனாங்களே, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஆர் டீம் தான் ஓட்டிங் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது தெரிஞ்சு போன விஷயந்தான், மக்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அப்படி ஓப்பனாகவே சொல்கிறாங்க, எல்லாம் நம்ம டீம் தான் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. உடனே நம்ம நடிப்பு, இவரை தான் நடிப்பு அரக்கன்னு சொல்லணும். அதாவது 10 ரூபாய்க்கு நடிகரானா நடிப்பா அப்படின்னா 1000 ரூபாய்க்கு மேலே நடிக்கிறாப்புல. இவரை தான் நடிப்பு அரக்கன்னு சொல்லணும். எப்படியா இந்த மாதிரிலாம் வேஷம் போடுறீங்க? நீங்கள் வேஷம் போடுறது அப்பட்டமாக தான் தெரியுது. கொஞ்சம் நாசுக்காக ஓரளவுக்கு அழுவுங்க, இல்லை சிரிங்க, ஏதாவது பண்ணுங்க. நீங்கள் நாடகம் ஆடுறது ரொம்ப அப்பட்டமாக தெரியுதுங்க தம்பி வக்ரம். இப்படியே விளையாடுங்க, அடுத்த 50 நாள் ஈஸியாக கடந்துடுவீங்க. அதாவது அவர் நண்பர் பேசினவரோட மைண்ட் வாய்ஸை நான் சொல்கிறேன், நீ தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாப்புலங்க. டேங்கப்பா டேய், என்னங்கடா உங்க பேச்சு காமெடி. நண்பர்களே, இது உங்களுக்கான பதிவு. வர சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஓரளவுக்கு லைவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், லைவும் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ முழுசாக வந்து டேவை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறேன் இனிமேல். ஸோ சிம்பிளாக ரிவ்யூ பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட டைம் இல்லாமல் இருந்தது. அதனால தான் ஒரு 1/4 மணி நேரம் 1/2 அன் ஹவர் அந்த ரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப சிம்பிளாக, அதாவது ரொம்ப டீப்பாக போகாமல் ரொம்ப மேலோட்டமாக போயிட்டு இருந்தோம். ஸோ இனிமேல் வந்து போட்டியாளரும் கம்மியாகிறாங்க, அதனால வந்து நம்ம டீப்பாகவே போகலாம். அதனால் வர சனிக்கிழமைக்கு மேலே கண்டிப்பாக நம்மளும் ஒரு லைவ் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். பட் ஆனால் என்ன டைமுங்கிறது முடிவு பண்ணல, சீக்கிரம் அறிவிக்கிறேன்.